உலக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல ஒரு இன்னிங்ஸ்ல அதிகபட்ச ரன் அடிச்ச மேட்சை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல, அதாவது ஒரு இன்னிங்ஸ்ல அதிக ஸ்கோர் அடிச்சு டிக்ளேர் பண்ணாங்களோ இல்ல ஆல் அவுட் ஆனாங்களோ அந்த அணி பத்தின அந்த ரன்னை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கட்டை நம்ம விஷயம் தெரிவிச்சிடும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எந்த நாடு எந்த இன்னிங்ஸை அதிகப்படியான ஸ்கோர் அடிச்சிருக்காங்கன்ற 10 நாடோட லிஸ்ட்டை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். கிரிக்கெட் அப்படின்னு சொன்னாலே அதுல 3 பகுதியா வந்து பிரிச்சுக்கலாம். T20, test, ODI. So இதுல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு தகுதி பெற்ற அணிகள் விளையாடக்கூடிய ஒரு மேட்சா பார்க்கப்படும். அதுல முக்கியமான விஷயம் எல்லாமே டெஸ்ட் வந்து ரொம்ப மொக்க அப்படின்னு நினைப்போம். ஆனா உண்மையா பார்த்தீங்கன்னா டெஸ்ட் தான் கிரிக்கெட்லயே நம்பர் 1 அப்படின்னு சொல்ற இடத்துல இருக்கு. ஏன்னா டெஸ்ட் விளையாடுறது தான் ரொம்ப ரொம்ப வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது. டெஸ்ட் அணியில ஒரு பேட்ஸ்மேன் செலக்ட் ஆகுறதுன்றது உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பாகவும் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. ஏன்னா எந்த டீம்ல ஜாயின் பண்ணிக்கலாம். டப்பு டப்புன்னு ஆச்சுன்னா T20 match கூட உங்களை போட்டுருவாங்க, டப்பு டப்புன்னு ஆச்சுன்னா ஓடியில கூட போட்டுருவாங்க. ஆனா டெஸ்ட்ல மட்டும் பாத்தீங்கன்னா நீங்க அவ்வளவு சீக்கிரம் இடம் பிடிக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க ரன் அடிக்கிறது முக்கியம் இல்ல, நீங்க எவ்வளவு நேரம் களத்துல நிக்கிறீங்கன்றது தான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இப்படி களத்துல நின்று ஒரு அணிக்கு எதிராக ஒரு அணி வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்ச ரன் அடிச்சிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதை தான் நம்ம பார்க்க போறோம். அதுல 10வது இடத்துல இருக்கக்கூடிய அணி எந்த அணி நம்ம பார்க்கலாம். 10வது இடத்துல இருக்கக்கூடிய அணி ஸ்ரீலங்கன் அணி தான். இந்த அணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்னிங்ஸ்ல 756 ரன் வந்து அடிச்சிருக்காங்க. 5 விக்கெட் வந்து இழந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க டிக்ளேர் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 185.1 ஓவர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிளே பண்ணிருக்காங்க. இவ்வளவு ஓவர் விளையாடி தான் 756 ரன் வந்து அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 பாயிண்ட் அளவுல பாத்தீங்கன்னா ரன் ரேட் இருந்திருக்கு. இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அகேன்ஸ்டா தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்கோரை வந்து அவங்க பிளே பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி 9வது இடத்துல இருக்கக்கூடிய டீம் ஆஸ்திரேலியா தான். 758 ரன்னு 8 விக்கெட்டு இவங்க டிக்ளேர் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 245 ஓவர், 245.4 அப்படி சொல்லலாம். ஸோ இந்த ஓவர் வந்து அவங்க பிளே பண்ணிருக்காங்க. 3 பாயிண்ட் ரன் ரேட்ல வந்து இந்த ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு எதிராக தான் இவங்க இந்த ரன்னை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு முன்னதா அதாவது 8வது இடத்துல இருக்கக்கூடிய டீம் எந்த டீம்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா டீம் தான். ஸோ 759 ரன் நம்ம இந்தியா அணி அடிச்சிருக்காங்க. ஒரு இன்னிங்ஸ்ல 7 விக்கெட் வந்து இழந்திருக்காங்க, டிக்ளேர் பண்ணிருக்காங்க. மொத்தமா இந்த ரன் அடிக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்தின ஓவர் எவ்வளவு கேட்டீங்கன்னா 190.4 பால் வந்து பிளே பண்ணிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா தான் 759 ரன் வந்து அடிச்சிருக்காங்க. இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து டீமுக்கு அகேன்ஸ்டா தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா பதிவு பண்ணிருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கு முன்னதா 7வது இடத்துல இருக்கக்கூடிய டீம் ஸ்ரீலங்கா. மீண்டும் ஸ்ரீலங்கா வந்து பாத்தீங்கன்னா 760 ரன்னை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. 7 விக்கெட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க இந்த மேட்சை. 202.4 பால் வந்து பாத்தீங்கன்னா பிளே பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 3.75 ரன் ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா தான் இவங்க இந்த ரெக்கார்டை பதிவு பண்ணிருக்காங்க. ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸ்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அதிகபட்ச ஸ்கோர் அடிச்ச லிஸ்ட்ல 6வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பாகிஸ்தான். 765 ரன்னை வந்து இவங்க பிளே பண்ணிருக்காங்க. இதுல வந்து 6 விக்கெட் இழந்திருக்காங்க.
248.5 ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ப்ளே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3.07 ரன் ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்ரீலங்கனுக்கு அகேன்ஸ்டா தான் இந்த ரோனை வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அஞ்சாவது இடத்துல கூடிய நாடு எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ். வெஸ்ட் இண்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ல வந்து பயங்கர மாசம்னு சொல்லலாம். 790 ரன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. வெறும் 3 விக்கெட் தான் வந்து இழந்திருக்காங்க. இவங்க டிக்ளேர் பண்ணிருக்காங்க அந்த மேட்சை 208.1 பால் வந்து ப்ளே பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 3.79 ரன் ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரன்னை வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீமுக்கு அகேஷன் தான் இவங்க பொளந்து கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு முன்னதான் நாலாவது இடத்துல நாடு இங்கிலாந்து தான். இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா 823 ரன்னை வந்து அடிச்சிருக்காங்க. 7 விக்கெட் இழந்திருக்காங்க. டிக்ளேர் பண்ணிருக்காங்க. 823 ரன்னை வெறும் 150 ஓவர்ல வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 5.48 ரன் ரேட்ல வந்து அடிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா தான் இந்த சாதனையை இங்கிலாந்து பண்ணியிருக்கு. ஸோ இவங்களுக்கு முன்னதான் மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு கேட்டீங்கன்னா இங்கிலாந்து தான். மீண்டும் இங்கிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்தை பிடிக்கிறாங்க. 849 ரன்னை வந்து அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 258.2 ஓவர் வந்து வீசியிருக்காங்க எதிரணி. அதில் 3.28 ரன் ரேட்ல வந்து இந்த ஸ்கோர் வந்து அடிச்சிருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸுக்கு அகேன்ஸ்டா இந்த தரமான சம்பவத்தை இங்கிலாந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தே இந்த இடத்த பிடிக்கிறாங்க. 903 ரன்னை ஒரே இன்னிங்ஸ்ல அடிச்சிருக்காங்க. செம அடின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 335.2 ஓவர் வந்து பிளே பண்ணியிருக்காங்க. இதுல 2.69, அதாவது அடி மட்ட ரேட்டுக்கு ஆடி இருக்காங்க. இவங்க மட்டுமே 5 நாள் ஆடி இருப்பாங்க நினைக்கிறேன். ஸோ எதிரணி ஆட விட்டுருக்க மாட்டாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டா தான் இந்த இங்கிலாந்து வந்து ஸ்கோரை பதிவு பண்ணியிருக்காங்க. வரலாற்று ரீதியா ஒரு இன்னிங்ஸ்ல அதிகபட்ச ஸ்கோர் அடிச்ச லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஸ்ரீலங்கன் அணி தான் வந்து பாத்தீங்கன்னா 952 ரன்னை வந்து பாத்தீங்கன்னா வாரி குவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 271 ஓவர் வந்து பிளே பண்ணிருக்காங்க. 3.51 ரன் ரேட்ல வந்து அடிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு அகைன்ஸ்டா தான் இந்த தரமான சம்பவத்தை ஸ்ரீலங்கன் பண்ணிருக்காங்க. ஒரு காலகட்டத்துல ஸ்ரீலங்கா கொடிக்கட்டி பறந்த அணி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அணி நிலை தடுமாறி இருக்கலாம். ஆனா இந்தியா மட்டும் இல்ல, இந்தியா போல இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு டஃப் கொடுத்த நாடுன்னு சொன்னா அது ஸ்ரீலங்கா நாடு தான். ஸோ அந்த ஸ்ரீலங்கால வந்து பாத்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த அணி மீண்டும் வந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு வந்து போட்டி போடக்கூடிய ஒரு அணியை தான் மாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு வருவாங்களான்னு தெரியாது. ஆனா ஒரு காலகட்டத்துல இந்த அணி வந்து ஒரு உலகத்தையே ஒரு மாசான அணி இருந்ததாக இந்த ரெக்கார்ட் நமக்கு சொல்லுது. ஸோ டெஸ்ட் கேரியர் வரலாற்றிலேயே ஒரு இன்னிங்ஸ்ல அதிகபட்ச ரன் அடிச்ச இடத்துல முதலாவது இடத்துல கூடிய அணி ஸ்ரீலங்கன் அணி தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா டெஸ்ட் கிரிக்கெட் வரல அதிகபட்ச ரன் அடிச்ச டீமை பத்தி நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டாலே உங்க கிரிக்கெட் ஃபேன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி அவங்களாம் எல்லாருமே தெரிஞ்சு நினைச்சீங்கன்னா இந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். ஏன்னா எந்த விதமான ஒரு ஃபேக் நியூஸும் நாம போறது கிடையாது. எல்லாமே 100% நடந்த விஷயத்தை மட்டும் தான் நாம போடுவோம். மற்றவங்களை போல விளம்பரத்துக்காகவும் மற்ற செய்திகளுக்காகவும் நம்ம போறது கிடையாது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு பார்க்கும்போது ஒரு திருப்திகரமான விஷயமா தான் நீங்க பார்த்துருப்பீங்கன்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா கிரிக்கெட் ஃபேன்ஸா இருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணி வச்சுக்கோங்க.